வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமடை குரு வாழ்க குருவே துணை குருவின் மலரடி போற்றி சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து ஓய்வித்த குருவே வாழ்க தியானமே யோகம் யோகமே ஞானம் தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமடன் இன்றைய சிந்தனை தலைப்பு மரணத்துக்குப் பின் ஆன்மாவின் நிலை நமது வேதாத்திரிய பயிற்சியிலே இறப்புக்கு பின் உயிரின் நிலை என்று ஒரு அரிய தலைப்பை மகர்ஷி அவர்கள் விளக்கியிருப்பார்கள் மனிதனுக்கு அதாவது இந்த வாழ்க்கைக்கு முன் நமது நிலை என்ன நமது முற்பிறவி என்பது என்ன நமது இறப்புக்கு பின் வாழ்க்கை என்ன என்பது ஒரு புரியாத ஒரு புதிராக இருக்கிறது அதை தெரிந்து கொள்ளாமல் தான் இப்பொழுது மனிதன் ஓரளவுக்காவது மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான் இப்போ அது ரெண்டுமே வந்து பல கதைகளால் சொல்லப்பட்ட ஒன்றாக இருக்கிறது சரி இப்பொழுது இறப்புக்கு மின் உயிரின் நிலை அப்படிங்கிறத விட்டுட்டு நம்ம எப்படி சொல்றோம் மரணத்துக்கு பின் ஆன்மாவின் நிலை என்று இன்றைய சிந்தனையை சொல்லியிருக்கிறோம் உயிரின் நிலை என்றால் என்ன ஆன்மாவின் நிலை என்றால் என்ன இரண்டும் வேறு தானா உயிர் என்றால் என்ன ஆன்மா என்றால் என்ன என்று சொன்னால் இரண்டும் ஒன்றுதானே இரண்டும் ஒன்றுதான் என்று சொன்னால் எதற்காக இரண்டு பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது தமிழ் மொழி என்பது ரொம்பவும் அற்புதமான ஒரு மொழியாக இருக்கும் அதில் ஒவ்வொரு வார்த்தைகளும் அந்த வார்த்தைகளுக்குள்ளாக அதில் இருக்கக்கூடிய பொருள் அடங்கியுள்ளதாக இருக்கும் அப்போ அது ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் தனித்தனியான தன்மைகளை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது சரி இப்போ ஆன்மா என்றால் என்ன உயிர் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வோம் உயிர் என்று சொல்லும் பொழுது உடலில் உயிர் இருக்கிறது என்று சொல்கிறோம் உயிர் என்று சொன்னால் அது ஒரு தனியாக ஒன்றை குறிக்கிறதா ஒரு தொகுப்பை குறிக்கிறதா என்பது நாம் பல கட்டங்களில் நாம் சிந்தனை செய்திருப்போம் உடலிலே விண் எனும் நுண்துகளாகிய முதல் பூதமாகிய ஆகாயம் என்பதுதான் உயிராக இருக்கிறது என்பதை வேதாத்திரிய தத்துவம் உணர்த்துகிறது அப்படிப்பட்ட உயிர் துகள்கள் விண் எனும் நுண்துகள்கள் எத்தனை இருக்கிறது என்று சொன்னால் கோடான கோடி உயிர் துகள்கள் ஒருங்கிணைந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கத்துக்கு பெயர்தான் உயிர் இயக்கம் என்று சொல்கிறோம் அப்போ உடலில் உயிர் இருக்கிறது என்று சொன்னால் கோடான கோடி உயிர் துகள்கள் இருக்கிறது என்பதை முதலில் புரிந்து கொள்வோம் சரி அப்போ இதில் ஆன்மாங்கிறது என்ன அப்படின்னு சொன்னோம்னா அதுவும் ஒரு உயிர் துகள்தான் விண் எனும் நுண் துகளாகிய முதல் பூதம்தான் ஆன்மாவா என்றும் அழைக்கப்படுகிறது அப்போ அந்த ஆன்மா என்பது மட்டும் ஏன் தனியாக இருக்கிறது என்று சொன்னால் கோடிக்கணக்கான உயிர் துகள்கள் உடல் முழுவதும் சுழன்று கொண்டிருந்தாலும் அது ஒரு மையத்தில் ஒரு உயிர்த்துகளை மையமாக வைத்துத்தானே சுழலும் எந்த ஒரு சுழல் இயக்கமும் ஒரு மையத்தை வைத்துத்தான் சுழலும் இங்கு கோடிக்கணக்கான துகள்கள் சுற்றுகிறது அப்படி என்று சொன்னால் அந்த சுழலிலே மையத்தில் ஒரு உயிர் துகள் தன்னைத்தானே சுற்றி கொண்டிருக்கும் அந்த மைய உயிர் துகளை சுழந்து கொண்டிருக்கக்கூடியதுதான் மற்ற கோடிக்கணக்கான உயிர்த்துகளாக இருக்கும் அந்த மைய உயிர்த்துகள் என்று சொல்கிறோமே அந்த மைய ஒரு உயிர்த்துகள் இருக்கிறதே அதைத்தான் ஆன்மா என்று சொல்கிறோம் சரி அதுவும் உயிர்த்துகள் தானே என்று சொன்னால் அந்த மைய தான் நாம் நமது கர்மவினை என்று பாவ பதிவுகள் என்று சொல்கிறோமே அந்த பதிவுகள் எல்லாம் அங்குதான் தரப்பதிவு என்ற பதிவாக பதிவாகி இருக்கிறது அப்ப அந்த கர்மவினை என்ற பதிவுகளை தாங்கி இருக்கக்கூடிய அந்த உயிர்ப்புகள் இருக்கிறது அல்லவா அதைத்தான் ஆன்மா என்று சொல்கிறோம் இப்ப பாருங்க ஆன்மாவுக்கு அழிவே கிடையாது என்று சொல்வார்கள் இப்பொழுது மரணத்தில் என்ன நடக்கிறது மரணம் என்பது ஒரு பிரிவு இதை நாம் பல்வேறு இடங்களில் சிந்தனை செய்திருக்கிறோம் மரணம் என்பது ஒரு அழிவு அல்ல அது ஒரு பிரிவு என்று பிரிவு என்று சொன்னால் உடலில் உயிர் சுழன்று இயங்கிக் கொண்டிருந்தது அல்லவா இப்பொழுது உடலும் உயிரும் தனியாக பிரிந்து விட்டது இதற்கு பெயர்தான் மரணம் அவர் ரெண்டும் பெரியிறப்ப மரணம் ஏற்படுகிறது அந்த அந்த உயிர் தனியாகவும் உடல் தனியாகவும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது ஆனால் அந்த உடலை ஜடம் என்று சொல்கிறோம் ஏன் உயிர் ஓட்டம் இல்லாமல் இருப்பதனால் அது ஜடப்பொருளாக மாறிவிட்டது ஏன் அது என்ன இல்லை அங்கு உணர்வு இல்லை அவ்வளோதான் உணர்வு இல்லாத ஒன்றாக மாறிவிட்டது இப்போது ஜடப்பொருள்களுக்கும் பொருள்களுக்கும் என்ன வித்தியாசம் ஜடப்பொருள்களில் மனம் என்ற ஒன்று இல்லை பொருள்களில் மனம் என்ற ஒன்று இருக்கிறது எது மனமாக இருக்கிறது உயிர் இருந்தால்தான் மனம் என்று அதனுடைய படற்கின் தான் மனம் என்று உணர்ந்திருக்கிறோம் அப்ப அங்க உயிர் இல்லை என்று சொல்லும்போது அங்கு மனமும் இல்லை அங்கு உணர்வும் இல்லை அதனால் ஜடப்பொருள் ஆக இந்த பிரிவுதான் என்பது மரணம் சரி அப்படி பிரிந்த இடத்திலே இந்த ஆன்மா என்ற ஒன்று இருக்கிறேன் கர்மவினை என்ற ஒன்றை தாங்கி இருக்கக்கூடிய ஆன்மா இருக்கிறது அதை தனியாக நின்று கொண்டிருக்கும் சரி மற்ற உயிர் துகள கோடிக்கணக்கான உயிர்த்துகளெல்லாம் வெளியே வந்ததே அதுவெல்லாம் என்னவாக மாறி இருக்கும் என்று சொன்னால் அவைகளெல்லாம் இந்த பிரபஞ்சத்தில் விண் எனும் நுண்துகளாக முதல் பூதமாக அணுக்களோடு அணுக்களாக இணைந்து அது இந்த பிரபஞ்சத்தோடு கலந்திருக்கும் ஆனால் இந்த ஆன்மா என்று சொல்லக்கூடிய அந்த மைய உயிர்த்துகள் இருக்கிறதல்ல அது மட்டும் ஆகும் அது அது என்ன நிலையை அடைகிறது என்பதுதான் இன்றைய சிந்தனை இப்ப இந்த ஆன்மா என்று சொல்லுகிறோமே அதனுடைய தான் கர்மையம் என்றும் சொல்லுகிறோம் அப்போ இந்த ஆன்மா என்பது ஒரு உயிர் துகள் தான் அதன் உள்ளே என்ன இருக்கிறது கர்மவினை தொகுப்பு இருக்கிறது அந்த கர்மவினையும் மையத்துக்குள் சென்றோம் என்று சொன்னால் கர்மையம் என்று அங்கு அறிவாகிய தெய்வம் இருக்கிறது அப்போ இதுதான் ஆன்மா சாதாரண உயிர்த்துகள் உயிர் உயிர்த்துகள் இருக்கும் மையத்தில் அறிவாகிய தெய்வம் இருக்கும் ஆனால் அதை கருமயம் என்று சொல்வதில்லை தொகுப்பு எங்கு ஒடுங்கி அடர்த்தி பெற்று தங்கி தரப்பதிவாக தேங்கி இருக்கிறதோ அதை அதனுடைய தான் கருமையம் என்று சொல்கிறோம் ஏனென்று சொன்னால் இந்த உயிர் தான் கருவாக மாறி இன்னொரு குழந்தையாக பிறக்கிறது என்பதை நாம் பல்வேறு சிந்தனைகளிலே பார்த்திருப்போம் சரி இப்படி வெளிவந்த ஆன்மா என்பது மரணத்துக்கு பின் அது என்ன ஆகிறது என்று சொன்னால் அது நான்கு நிலைகளில் அதனுடைய நிலைகளை மகரிஷி அவர்கள் விளக்கி இருக்கிறார்கள் அதுதான் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒன்று சாரூபம் சாலோகம் ரெண்டு சாமீபம் மூன்று சாரூபம் நான்கு சாயுச்சம் சரி இப்போ சாலோகம் என்பது எப்படி புரிந்து கொள்வது சாலோகம் என்றால் என்ன என்று சொன்னால் அந்த கர்ம வினைகள் கழிக்கப்படாத கர்ம வினைகள் அடர்த்தியாக இருக்கக்கூடிய ஆன்மா அப்போ அது என்னாகும் அது இந்த உலக இயல் இச்சைகளுக்கு உட்பட்டு தானே அந்த கர்ம வினை பதிவுகள் எல்லாம் பதிந்தது அப்போ என்ன ஆகும் என்று சொன்னால் இன்னொரு உடல் எடுத்து இன்னொரு உடலில் இணைந்து அந்த கர்ம எல்லாம் கழிக்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய தான் சாலோபம் என்று சொல்லப்படுகிறது சாலோகம் லோகம் லோகம் என்று சொல்கிறோம் அல்லவா இது சாலோகம் இந்த உலகை ஒட்டியே தான் அது இருக்கும் அப்போ அது எங்கே போய் இணைகிறது என்று சொன்னால் அது அந்த இறந்தவருடைய குழந்தைகளினுடைய உடலில் சென்று இணைந்து விடுகிறது எதற்கு அந்த எல்லாம் அந்த உடலில் இருக்கக்கூடிய ஆன்மா என்ற அந்த உயிர் துகளுக்கு மாற்றம் செய்வதற்காக ட்ரான்ஸ்வர் செய்வதற்காக அங்கே இணைந்து இருக்கிறது சரி அப்படி இருக்கக்கூடிய அந்த ஆன்மாதான் சாலோகம் என்ற நிலையில் இருக்கிறது என்று சொல்கிறோம் சரி சாமீபம் என்ற நிலை என்றால் என்ன என்று சொன்னால் இந்த சூரிய குடும்பத்துக்குள்ளாக மேலே இந்த சூரியனுக்குள்ளாக உட்பட்ட இந்த கிரகங்கள் சூரிய குடும்பம் இருக்கிறது அல்லவா அதன் அந்த இடங்களில் இருக்கக்கூடிய ஆன்மா என்று சொல்லுகிறோம் இது எப்படி என்று சொன்னால் கர்ம வினைகள் எல்லாம் ஓரளவுக்கு கடித்திருக்கும் ஆனால் அது என்ன இருக்கும் என்றால் அது இந்த சமுதாயத்தில் தான் ஆற்ற வேண்டிய கடமை தொண்டு இதையெல்லாம் செய்ய வேண்டும் ஒரு வேட்கை அதனுடைய அந்த ஒரு நோக்கம் நிறைவேறாமல் இருந்திருக்கும் சமுதாய பணியிலே அது சமுதாய பணியை ஆற்றுவதற்கு இன்னும் ஏதோதெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கும் அல்லவா அதெல்லாம் முடியாமல் அந்த ஆன்மா சென்றது என்று சொன்னால் அது இந்த சூரிய களத்தில் சூரியனுக்கு உட்பட்ட களத்திலே இருந்து அது யார் மூலமாவது அதனுடைய அந்த நிறைவேற்றப்பட வேண்டியவற்றை நிறைவேற்றிக் கொள்ளும் இது எதை ஆன்மா என்று சொன்னால் இப்போ வள்ளலார் வேதாத்திரி மகர்ஷி போன்ற ஆன்மாக்கள் எல்லாம் இது சமுதாய பணியில் ஈடுபட்ட மகான்களுடைய ஆன்மாக்கள் எல்லாம் அவர்களுக்கு கர்மவினை என்று துன்பத்தை அனுபவிக்க வேண்டிய கர்மவினை இருக்காது ஆனால் அவர்கள் இந்த சமுதாயத்தில் அவர்கள் மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார்களே அது நிறைவேறாமல் இருந்திருக்கும் அப்ப இப்ப நிறைவேறாமல் இருக்கக்கூடிய அந்த சமுதாய கடன் கடமை என்று சொல்கிறோம் அது கர்மவனையாக இருக்காது அவைகள் எல்லாம் இந்த சமீபம் என்ற நிலையில் இருந்து கொண்டு அதனால தான் இப்ப மகர்ஷி போன்ற வள்ளலார் போன்ற ஆன்மாக்கள் எல்லாம் இந்த வாங்க அந்த களத்திலே இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறோம் நாம் சில வேதாத்திரிய சிந்தனைகளை நாம் பொழுது அந்த அந்த ஆன்மாக்கள் நம்முள் வந்தால் அதை வெளிப்படுத்துவதையும் நாம் பார்க்கிறோம் நமக்குள் ஏற்படக்கூடிய கேள்விகளுக்கு அவைகள் நம்முள்ளாக உள்ளுணர்வாக அந்த பதிலை கொடுக்கக்கூடியதையும் நாம் உணர்ந்திருக்கிறோம் இந்த நிலையில் இருக்கக்கூடியது அந்த சமீபம் என்பது இந்த சாலோபம் சாலோகம் என்ற நிலையில் இன்னொரு உடலில் சென்று இணைந்ததே அந்த ஆன்மா அந்த கர்மவினை என்பதையெல்லாம் அந்த இணைந்த உடலில் இருக்கக்கூடிய ஆன்மாவுக்கு மாற்றம் செய்த பிறகு அதுவும் இந்த சமீபம் என்ற நிலைக்கு வந்துவிடும் வந்துவிடும் இந்த உடலில் வந்து அதை டிரான்ஸ்ஃபர் செய்து அது சமீபம் என்ற நிலைக்கு செல்வதைத்தான் அந்த ஆன்மா சாந்தி அடைதல் என்று சொல்கிறோம் அந்த புயிற்சின்னு சொன்னோம்னா இப்போது இந்த உடலை சார்ந்த அவர் என்ன எடுத்துக்கொள் பொறுப்பு எடுத்துக்கொள்கிறார் இதற்கு அந்த கர்மவனை கழிப்பதற்கு இவர் பொறுப்பெடுத்துக் கொள்கிறார் பொறுப்பை அங்கு கொடுத்துவிட்டு அவர் ஒரு அமைதி நிலைக்கு செல்கிறார் இதைத்தான் சாந்தி அடைதல் அந்த ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று சொல்கிறோம் அல்லவா அந்த சாந்தி அடைதல் நிலை என்பது அந்த சமீபம் அங்கிருந்து அதற்கு அடுத்த நிலை சாரூபம் என்று சொல்கிறோம் அவைகளும் நிறைவேற்றப்பட்டு விட்டால் அது என்ன ஆகும் என்று சொன்னால் அதை தாண்டி சக்திகள நிலையில் அது என்னாகும் அந்த வாங்காந்த வெளியிலே சக்திகள நிலையிலேயே அது மேலே கலந்து நின்றுவிடும் அங்கு போயிருச்சுன்னா அதன் பிறகு சாயுச்சியம் என்ற நிலையில் அந்த ஆன்மா இயக்கம் என்பது எப்பொழுது அந்த வேகம் குறைந்து நிற்கிறதோ அது நின்று சுத்த மாறிவிடும் இறைவெளியோடு இறைவழியாக கலந்து கலந்துவிடும் இறைவழியாகவே மாறிவிடும் ஆக அந்த இடத்துல இந்த நான்கு நிலைகளை நம்ம சித்தர்கள் கூறியதாக மகர்ஷி அவர்கள் கூறுகிறார்கள் ஆக பெரும்பாலும் இந்த உலக எலில் வாழக்கூடிய மக்களின் அந்த ஆன்மா சாலோகம் என்ற நிலையில்தான் இந்த உடலை தேடி அங்கு சென்று அதை அந்த மாற்றத்தை கொடுப்பதற்காக இணைகிறது என்பதை பார்க்கிறோம் இந்த இடத்தை கூட வள்ளுவம் என்பது வள்ளுவர் ஒரு இடத்தில் இதை நமக்கு தெளிவாக குறிப்பிடுகிறார் எப்படி என்று சொன்னால் இப்பொழுது தந்தையினுடைய ஆன்மா பையன் த பையனுடைய ஆன்மாவில் கலந்து அந்த கர்மவனியை கொடுக்கிறதல்லவா அதை பெற்றுக்கொண்டு அதற்கு பொறுப்பேற்றுக்கொண்டு அதை நான் கழித்துக்கொள்கிறேன் என்று அந்த மகன் சொல்கிறான் அல்லவா அப்போ அவன் என்ன செய்கிறான் அப்பாவுடைய அந்த கர்மவனை அவன் ஏற்று கழித்துக் கொள்கிறான் அதற்காக தந்தை மகனுக்கு என்ன சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார் தந்தை மகன் காற்றும் நன்றி என்று அவர் எழுதுகிறார் ஏன் நன்றி என்று சொன்னால் இதை அவன் ஏற்றுக்கொண்டு அவன் அதை கழித்துக் கொள்கிறானே அதற்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று தந்தை மகன் காற்றும் நன்றி என்று சொன்ன வள்ளுவர் மகன் தந்தை காற்றும் என்று சொல்ல இடத்தில் மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி என்று சொல்கிறார் அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும் மகன் அந்த கர்மவனியை ஏற்று பொறுப்பெடுத்து கழித்து கொண்டு அதை அவருக்கு உதவி செய்து அவருடைய ஆன்மாவை சாலோகம் என்ற நிலையிலிருந்து சாமீபம் என்ற நிலைக்கு அவன் மாற்றி அனுப்புகிறானே அந்த உதவியை மகன் செய்ய வேண்டும் அப்ப மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி என்று அவர் எழுதுகிறார் அப்ப அந்த அடிப்படையிலே இந்த மரணத்துக்கு பின் இந்த ஆன்மாவின் நிலை என்பது இப்படியெல்லாம் இருக்கிறது இப்போ இதை நாம் எதற்காக தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த சிந்தனை எதற்காக நாம் செய்ய வேண்டும் என்று ஒரு கேள்வியை நாம் எழுப்பினோம் என்று சொன்னால் இப்பொழுது நாம் அந்த சாலோகம் என்ற நிலையில் அடர்த்தியாக கர்ம வினைகளை தொகுப்பை மிகவும் அடர்த்தியாக வைத்திருந்தோம் என்று சொன்னால் அது அந்த ஆன்மாவோடு மாற்றம் செய்யக்கூடிய அளவுக்கு முடியவில்லை என்று சொன்னால் என்ன ஆகும் அது இங்கேயே இருந்து கொண்டு அந்த சிரமத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கும் அந்த ஆன்மா சாந்தி அடையாமல் இருக்கும் அது மட்டுமல்ல அவ்வளவு அடர்த்தியாக இருக்கும் பொழுது அத்தனையும் ஏற்றுக்கொண்டு நமது சந்ததிகள் அனைத்தும் என்ன ஆகும் துன்பப்பட வேண்டியிருக்கும் அல்லவா அப்போ இதை நாம் தெரிந்து கொண்ட நிலையில் நாம் எந்த அளவுக்கு நம்மளுடைய ஆன்மா என்ற கர்ம வினை அடங்கிய அந்த கர்ம எட்டை ஓரளவுக்கு தூய்மை செய்து வைத்து விட்டோம் என்று சொன்னால் அது சுலபமாக அந்த சாமீபம் என்ற நிலையை அடைந்து அந்த சாரூபம் சாகித்யம் என்ற நிலையை அடைந்துவிடும் ஆக இப்போ நாம் வந்ததனுடைய நோக்கம் இறைநிலையோடு இணைவது இறை உணர்வு பெற்று இறைநிலையாகவே மாறுவது அப்போ இது என்ன ஆகிறது இந்த மரணத்துக்கு பின் இந்த கர்மவினையை குறைத்து வைத்திருந்தோம் என்று சொன்னார் இந்த நிலைகளில் அது உயர்ந்து உயர்ந்து அந்த இறை உணர்வு இறை நிலை அடைதல் என்ற ஒரு நிலைக்கு அது தானாக சென்றுவிடுகிறது என்பதை புரிந்து கொண்டால் நாம் என்ன செய்யலாம் இப்பொழுது கர்மவினையை குறைக்கக்கூடிய வேலையை செய்வோம் இந்த சிந்தனை எதற்காக என்று சொன்னால் கர்மவினையை கூட்டக்கூடாது என்ற ஒரு விழிப்புணர்வு வருவதற்கும் இருக்கக்கூடிய கர்ம வினைகளை குறைப்பதற்கு நாம் புண்ணிய செயல் என்று சொல்லக்கூடிய ஈகை தர்மம் தொண்டு சேவை இவற்றையெல்லாம் செய்வேன் என்ற சங்கல்பத்தையும் நமக்குள்ளாக எடுத்துக்கொண்டு நமது செயல் மாற்றம் அடைவதற்காகத்தான் என்ற சிந்தனையை தவிர இதையெல்லாம் தெரிந்து கொண்டு நாம் என்ன செய்யப்போகிறோம் என்று சொன்னால் இதே செயல் மட்டும் நாம் செய்யப் போகிறோம் நமது சந்ததிகளுக்கு உதவப் போகிறோம் என்ற அடிப்படையில் இந்த சிந்தனைகளை சமுதாயத்தில் அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள் இவை இதை அனைவரும் அறிந்து கொள்ளட்டும் செயல் மாற்றம் நடக்கட்டும் அந்த கர்ம வினைகளை கூட்டிக் கொள்ளக்கூடிய செயல்கள் உலகில் குறையற்றும் புண்ணியம் என்ற அந்த அறம் சமுதாயத்தில் வளரட்டும் நல்ல சிந்தனைகளை சமுதாயத்தில் பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம் வாழ்க வளம்